அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்தான். நாளைய தினம், அதாவது பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை ஆனி மாதத்தோட பௌர்ணமி திதி அன்று இரவு, அதாவது குபேர காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அஞ்சரை மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும் குபேர காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு காலத்துல நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான, அதே நேரத்தில் நம்முடைய மிக முக்கிய பிரச்சனையான பண பிரச்சனை, பண கஷ்டம், பண பற்றாக்குறை, வறுமை இவற்றையெல்லாம் நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு நிலையை நம் வீட்டிற்கு கொண்டு வருவதற்காக இந்த ஒரு வழிபாட்டை நாளைக்கு செய்ய போகிறோம். தயவு செஞ்சு யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி போன்று நாளை சாதாரண பௌர்ணமி கிடையாது. நாளை குரு பூர்ணிமாவும் சேர்ந்து வருகின்றது. அந்த குரு பகவான், அந்த குரு கிரகம் அப்படிங்கிறது சந்திரனோட இணைந்து இருப்பதால இதை வந்து நம்ம மிக முக்கியமான நாளாக கருதுறோம். எனவே நாளை நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் நமக்கு முழு பலனை தரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நாளைய தினம் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலைகள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் இதை தயவு செஞ்சு தவற விட்டுடாதீங்க. அவ்வளவு அதிர்ஷ்டத்தை நமக்கு அள்ளித்தரக்கூடியது. இது என்ன இலை அப்படின்னு கேட்டிங்கன்னா நெல்லி இலை. இந்த ஆன்மீகத்தில் எந்த நெல்லிக்கனிகளை வந்து எல்லாருமே குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா, சைஸில் பெருசாக இருக்கும். நம்ம நெல்லிக்கனி தீபம்லாம் போடுவோம்ல, அந்த நெல்லிக்கனிகளை தான் குறிக்கிறாங்க. அதே போல் இந்த இலைகளை காட்டிலும் அந்த இலைகள் உங்களுக்கு கிடைச்சிதுன்னா அது ரொம்ப நல்லது. ஆனால் அது வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நான் வந்து சிறிய நெல்லிக்கனி இருக்குது இல்லையா, சின்ன சின்னதாக இருக்கும் அந்த நெல்லிக்கனி, அந்த நெல்லிக்காயோட மரத்திலிருந்து இந்த இலைகளை நான் எடுத்திருக்கிறேன். நெல்லிக்கனி அப்படின்னாலே லக்ஷ்மியின் அம்சம் நிறைந்த ஒரு கனி. அது மட்டும் இல்லாமல் நெல்லி மரம் அப்படிங்கிறது லக்ஷ்மியின் அம்சம் பொருந்திய மரம், விஷ்ணு பகவானோட அம்சம் பொருந்திய மரம் அப்படின்னே நம்ம அழைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த நெல்லிக்கனியை நம்ம ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை குபேர பூஜையில் இதை வந்து வந்து நம்ம பிரசாதமாக வைத்து பூஜை செய்வது அப்படிங்கிறது நல்லது. லக்ஷ்மி பூஜைகளிலும் நம்ம நெல்லிக்கனிகளை அவசியம் வைப்பது அப்படிங்கிறது நல்ல ஒரு பண வரவை, பொருளாதார முன்னேற்றத்தை நமக்கு ஏற்படுத்தும். இந்த அக்ஷய திருதியில நெல்லி மரங்களுக்கு பூஜை செய்வது அப்படிங்கிறது வழக்கம். எல்லாமே வந்து அந்த பெரிய நெல்லி மரத்தை தான் வந்து குறிக்குது. நம்முடைய சாஸ்திரத்துல சொல்லி இருக்கிறது பெரிய நெல்லி மரம். அது பார்க்க முடியல, அந்த இலைகள் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த இலைகளை நாளைக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பெரிய நெல்லி மரத்தோட இலைகள் கிடைச்சதுன்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த நெல்லி மரங்களை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரே குடும்பத்தை சார்ந்தது தான். ஆனால் அது வேற டைப்பு, இது வேற டைப்பு. இப்போ நம்ம லெமனுன்னு எடுத்துக்கிறோம், ஆரஞ்சு எடுத்துக்கிறோம், சாத்துக்குடி எல்லாமே வந்து அந்த லெமன் ஃபேமிலி தான். பட் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருப்பது மாதிரி தான் இந்த நெல்லியும். இந்த நெல்லிக்கனிகளோட மகத்துவத்தை பற்றி நிறைய பேர் வந்து நிறைய நூல்களில் விவரிச்சிருக்கிறாங்க. இந்த நெல்லி மரம் இருக்கக்கூடிய இடத்துல எந்தவித துஷ்ட சக்திகளோ அல்லது நெகட்டிவ் எனர்ஜியோ இருக்கவே இருக்காது. அதே போல் நல்ல ஒரு நேர்மறையான நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய மரமாக தான் இந்த நெல்லி மரம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த நெல்லி இலைகள் அல்லது மரத்தை யார் ஒருத்தவங்க பராமரித்து வளர்க்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பொருளாதார சிக்கல்லாம் இருக்காது. அந்த திடீர்னு ஒரு பண கஷ்டம், என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு கையில் இப்போ காசு இல்லை, ஆனால் எனக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்கிறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்லாம் ஏற்படாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா குபேரர் தன்னுடைய நிதிகளை எல்லாம் இழந்த போது சிவபெருமான் அவர்கிட்ட என்ன சொன்னாருன்னா, நீ வந்து நெல்லி மரங்களை வளர்த்து பராமரிச்சுக்கிட்டு வா அப்படின்னாரு. அப்போ குபேரருக்கு ஒண்ணுமே புரியல. நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு நான் இழந்த நிதிகள்லாம் நவநிதிகள் என்கிட்ட வேணுன்ற, நீங்க நெல்லி மரத்தை வச்சு வளர்க்க சொல்றீங்க அப்படின்னு அவர் கேட்டாரு. பட் இருந்தாலும் சிவபெருமான் சொன்னதுல ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து நெல்லி மரங்களை வைத்து வளர்த்தார். அந்த நெல்லி மரங்கள் எப்படி அழகாக வளர்ந்து பூ பூத்து காய் காய்த்ததோ அதே போலவே அவருடைய நிதி நிலவரம் வந்து அதிகமாயிடுச்சு. ஸோ அதனால் அந்த நெல்லிக்காய்க்கு தனி மகத்துவம் இருக்குது நம்முடைய ஹிந்து கலாச்சாரத்தில். நாளைக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு கைப்பிடி இந்த இலைகள் உங்களுக்கு கிடைச்சதுனாலே போதும். இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா கூட இந்த இலைகளை எடுத்து கொஞ்சம் அந்த இப்படி இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் தண்ணீரில் வச்சிங்கன்னா, ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்து இதை வச்சிங்கன்னா இது கொஞ்சம் வாடாமல் காயாமல் இருக்கும். இந்த இலைகள் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா போதும். ஸோ இதில் ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி இலை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதோடு சேர்ந்து நாம் வைக்க வேண்டியது மற்ற இரண்டு பொருள். இதை வந்து நாளைக்கு நீங்கள் அஞ்சரை மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளார வந்து இதை நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இப்போ வாங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ என்ன செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருமே குபேரனை மனதார நினைத்து ஓம் குபேரா போற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணிவிடுங்க. நான் ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி நெல்லி இலைகளை எடுத்திருக்கிறேன். இதை நான் ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணிட்டேன், அதனால் இது நல்லா காஞ்சிடுச்சு. நான் இதை மாதிரி ஒரு செராமிக் பிளேட் எடுத்திருக்கிறேன். நீங்கள் செராமிக் பிளேட்டோ அல்லது பித்தளை பிளேட்டோ அல்லது வந்து நீங்கள் மண் ஏதாவது அகல் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். இல்லை கப்பு ஏதாவது இருந்துச்சு, கிளாஸ் பவுல் இருந்துச்சு, எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் வேண்டாம். ஸோ இது வந்து குபேரருக்கு உரிய ஒரு இலைகள் அப்படிங்கிறதால இதை நம்ம எடுத்துக்கலாம். இது கூடவே நாம் வைக்க வேண்டிய மற்ற இரண்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு குண்டு மஞ்சள். குரு பகவானுக்கு உரிய நிறம் அப்படிங்கிறது மஞ்சள். ஸோ நம்ம மஞ்சளை வைத்து நிறைய விஷயங்கள், வியாழக்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் நான் ஏற்கனவே உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். ஸோ ஒரே ஒரு குண்டு மஞ்சளை நான் இங்கே வச்சுக்கிறேன், சரிங்களா? குரு பகவானோட அருளை நமக்கு பெற்றுத்தரும், இது குபேரரோட அருளை பெற்றுத்தரும். எந்தவித பண கஷ்டமும் நம்மையும் நம் குடும்பத்தையும் வந்து அண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை இந்த இலைகளோட சேர்த்து நம்ம வச்சிடுறோம். இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த மூன்றே மூன்று பொருள், இந்த மூன்று பொருளை சேர்த்து நீங்கள் பௌர்ணமியில ஜஸ்ட் நிலவு கிட்ட காமிச்சிட்டு, நில ஒளிக்கிட்ட இந்த மூன்று பொருளையும் உங்கள் கையில கூட வச்சு காமிச்சிட்டு உங்களுடைய பூஜை அறையில இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயாரோ குபேரர் படத்திற்கு முன்பு நீங்க வச்சு நல்லா மனதார வேண்டிக்கோங்க. எந்த பண கஷ்டமும் எங்களுக்கு வரக்கூடாது, நாங்கள் எப்பொழுதும் செல்வ செழிப்போட எப்பொழுதுமே ஒரு முன்னேற்ற நிலையில பொருளாதாரம் அப்படிங்கிறது முன்னேறணும், நல்ல சுப செலவுகள் மட்டும்தான் எங்க வீட்டுக்கு வரணும், பணம் நிலையாக எங்க வீட்டுல தங்கணும், சேமிப்பு அப்படிங்கிறது அதிகமாகணும் அப்படிங்கிறத நீங்க வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்க இந்த மூன்று பொருளையும் இப்படியே இந்த தட்டோட எடுத்து உங்க வீட்டோட குபேர மூலையில் வச்சிடுங்க. குபேர மூலை, குபேர மூலை அப்படின்னா உங்க வீட்டோட தென்மேற்கு பகுதி, சவுத் வெஸ்ட் கார்னர் எங்கேயோ நீங்க அங்க இதை வச்சிடுங்க. எல்லாமே அந்த அஞ்சரைலேருந்து எட்டு மணிக்குள்ளாரையோ நீங்கள் செய்வது நல்லது. அப்படி இல்லைங்க நான் லேட்டாக தான் பதிவை பார்த்தேன் அப்படின்னா நீங்கள் பன்னிரெண்டு மணி வரைக்கும் கூட இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா அடுத்த நாள் காலை வெள்ளிக்கிழமை காலை மூணு மணி வரைக்கும் பௌர்ணமி தேதி இருக்குது. அதனால் நீங்கள் லேட் ஆயிடுச்சே அப்படின்ட்டு கவலைப்பட தேவையில்லை. இதை நீங்கள் அந்த இடத்துல அந்த தென்மேற்கு மூலையில் இதை நீங்கள் வச்சிடுங்க. அங்கே பீரோ இருக்குதோ இல்லை டேபிள் இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் இதை வச்சிடுங்க. உங்கள் வீட்டோட தென்மேற்கு மூலை, இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குதுன்னா அதோட தென்மேற்கு மூலையில் நீங்கள் இதை வைங்க. மறுநாள் காலையில் இந்த மஞ்சளை நீங்கள் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து ஆடி மாதம் வருது. தினம்தோறுமே பெண்கள் மஞ்சள் தேய்ப்பது அப்படிங்கிறது நல்லது, அதற்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் வந்து நம்ம சொன்ன மாதிரி மஞ்சள் பையில காசு சேர்த்து வைக்கிறீங்கன்னா அதில் வையுங்க. இல்லை உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய கிண்ணத்தில், கண்ணாடி முன்பு ஒரு கிண்ணம் வச்சுருப்போம், அதில் நீங்கள் வைக்கலாம். அதில் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த இலைகளை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.